எனக்கு எதுக்கு ஆட்டநாயகன் விருது கொடுக்கறீங்க? தோனி கேட்ட கேள்வி. ipl 2005வது வருஷ சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அவங்களோட 2வது வெற்றியை பெற்றிருக்கு. இது மூலமா 5 போட்டிகள்ல தோல்வியை தழுவின சிஎஸ்கே அணி மறுபடியும் வெற்றி பாதைக்கு திரும்பி இருக்கு. அபாரமா விளையாடின சிஎஸ்கே அணியோட கேப்டன் தோனி 11 பந்துகள்ல 26 ரன்கள் சேர்த்தாரு. இது மூலமா தோனிக்கு ஆட்டநாயகன் விருது வழங்கப்பட்டுச்சு. போட்டி முடிஞ்சதுக்கு பின்னாடி பேசின சிஎஸ்கே அணி கேப்டன் தோனி, இந்த போட்டியில வெற்றி பெற்றது சந்தோஷம் கொடுக்குது. இந்த மாதிரி தொடர்கள்ல விளையாடுறப்போ உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியம். துரதிருஷ்டவசமா ஆரம்ப கட்ட போட்டிகள்ல எங்களால சரியா விளையாட முடியல. அதுக்கு என்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தா நிறைய விஷயங்களை சொல்லலாம். இருந்தாலும் இப்ப வெற்றி பெற்றிருக்கிறது ஒட்டுமொத்த அணிக்கும் நம்பிக்கையை கொடுக்குது. இது மூலமா நாங்க எந்த விஷயங்கள்ல இன்னும் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதுக்கு இந்த வெற்றி உதவியா இருக்கும். cricket நாம நினைச்சது மாதிரி நடக்கல அப்படின்னா கடவுள் நமக்கு எல்லாத்தையும் கடினமா மாத்திடுவாரு. இன்றைய ஆட்டம் கூட எங்களுக்கு கடினமா தான் இருந்துச்சு. நாங்க இந்த தொடர்ல பவர் பிளேல மோசமா விளையாடணும். பந்து வீச்சுலயும் சரி பேட்டிங்லயும் சரி நாங்க நினைச்ச தொடக்கத்தை எங்களால பெற முடியல. சில நேரங்கள்ல தவறான கட்டங்கள்ல விக்கெட்டை இழந்துடுறோம். அதெல்லாம் எங்களோட அணியோட தோல்விக்கு ஒரு காரணமா இருந்துச்சு. இதே மாதிரி சென்னை ஆடுகளமும் கொஞ்சம் தொய்வாதான் இருந்துச்சு. நாங்க சொந்த மண்ணை விட்டு வெளியே விளையாடுறப்போ எங்களோட அணியோட பேட்டிங் நல்லாவே செயல்படுது. இந்த மாதிரி பேட்டிங்க்கு சாதகமான ஆடுகளத்துல விளையாடணும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மூலமா எங்களோட பேட்ஸ்மேன்களுக்கு பெரிய ஷாட் ஆடுறதுக்கான நம்பிக்கை கிடைக்கும். அதே மாதிரி அஸ்வின் மேல நாங்க அதிக நெருக்கடியை போடுறோம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல் 6 ஓவர்கள்ல அவங்க 2 ஓவர்கள் வீசுறாங்க. அதனால இன்றைய ஆட்டத்துல சில மாற்றங்களை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு எங்களுக்கு தோணுச்சு. இது நல்ல பவுலிங்கோட அட்டாக்கா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். இதே மாதிரி பேட்டிங்லயும் நாங்க இன்னும் கொஞ்சம் முன்னேற்றத்தை பெறலாம். ஒவ்வொரு வீரர்களுக்கும் ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதை பத்தி நாங்க ஒவ்வொரு போட்டியப்பவும் பேசிட்டு இருக்கோம். ஒரு தடவை நீங்க நல்ல தொடக்கத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க அந்த இன்னிங்ஸ் முழுக்க விளையாடணும். ஷேக் ரஷீத் இன்னைக்கு ரொம்பவே சிறப்பா பேட்டிங் பண்ணாரு அப்படின்னு நினைக்கிறேன். அவர் சில வருஷங்களா எங்களோட அணியில இருந்தாரு. ஷேக் ரஷீத் வலை பயிற்சியப்போ ரொம்பவே நல்லா செயல்பட்டாரு. இப்ப அவருக்கு நல்ல தொடக்கம் கிடைச்சிருக்கு. இயல்பான cricket ஷாட்டுகளையே ஆடி அவரு பவுலர்களை ஆதிக்கம் செலுத்த முடியும். இப்போ எனக்கு ஆட்டநாயகன் விருது கிடைச்சிருக்கு. இத சொன்ன உடனே எனக்கு ஏன் இந்த அவார்டு கொடுக்குறீங்க அப்படின்னு தான் யோசிச்சேன். ஏன்னா நூர் அகமது அபாரமா பந்து வீசினார் அப்படின்னு தோனி பாராட்டியிருக்காரு.